வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம்ம இப்ப பார்க்க போறது பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். rasvatham செய்தல். பெரும் வளமுடன் வழங்கிய பாண்டிய திருநாட்டில் மதுரை அம்பதிக்கு கிழக்கு புறமாக வைகை ஆற்றின் தெற்கு கரையில் சிவ புண்ணிய தலம் ஒன்று உள்ளது. திருபுவனம் என்றும் பெயரோடு விளங்கியது. இத்தலத்தில் இறைவன் புவனநாத பெருமான் ஆவார். இத்திருக்கோயில் தொண்டர்களும் தாசியர்களும் ஏனையோரும் செய்த நற்தவற்றின் பயனாக அத்தலத்தில் பொன்னையாள் என்ற பெண்ணொருத்தி தோன்றினாள். பெண்மைக்குரிய சிறந்த குணங்கள் அனைத்தையும் கொண்டிருந்த அப்பெண்ணை கண்டு தேவர்களும் மோகம் கொள்வர். அத்தகைய பேரழகையும் அமுத சாயலும் கொண்ட பொன்னையாள் வீணையை இசைப்பதில் தேர்ந்தவள். இனிமையான பாடல்களை பாடுவதிலும் நடனம் ஆடுவதிலும் தேவ மாதர்களை ஒத்திருந்தாள். அறநெறி வழுவாது நடக்கும் தகுதியையும் கொண்டிருந்தாள். தினந்தோறும் விடிவதற்கு முன்பாகவே தன் தோழியரோடு பின்தொடர வைகை ஆற்றுக்கு சென்று நீராடுவார். நீராடி முடித்ததும் திருக்கோயிலுக்கு சென்று புவனநாதர் சந்நிதிக்கு சென்று இறைவனை வணங்குவாள். சிவனடியார்களே பெரும் பொருளாக எண்ணி அவர்களை பணிந்து வணங்குவாள். அத்துடன் அவர்களுக்கு அறுசுவை உணவு படைப்பதை தன் அரும் பெரும் கடமையாக எண்ணி செய்திடுவாள். இவை அனைத்தும் முடிந்த பின்னரே தான் உணவு உட்கொள்வதை நியமமாக கொண்டிருந்தாள் பொன்னையாள். தன் பக்தை பொன்னையாளின் பக்தியின் திறத்தை பூவுலகோர்க்கு உணர்த்திட வேண்டி புவனநாத பெருமான் தன்னுடைய திருப்படிவத்தை புதிதாக பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை அவளுள் ஏற்படுத்தினார். இறைவனின் திருவுளப்படியே பொன்னையாளும் அதே நற்சிந்தனையோடு இருந்து வந்தாள். ஆனால் திருக்கோயிலில் தான் இசைப்பாடி நடனம் ஆடுவதால் தனக்கு கிடைத்திடும் பொருள்கள் அனைத்தையுமே சிவனடியார் பூசைக்கே செலவழித்தமையால் அவளிடம் பொருள் ஏதும் மிஞ்சவில்லை. இந்நிலையில் இறைவனின் திருவுருவை எவ்வாறு காண்பது என்ற ஏக்கம் அவளுள் இருந்து வந்தது. அன்றொரு நாள் பாண்டியனுக்கு உலாவ பொற்கிழி அளித்து சிவ கைங்கரியம் செய்விக்க வைத்த இறைவனே எந்நேரமும் மனதில் இருத்தி பொன்னையாள் தியானத்தில் ஆழ்ந்தவாறே இருந்தாள். எந்நேரமும் தன்னையே தியானித்தவாறு இருந்திடும் பொன்னையாளின் குறை நீங்கிட இறைவன் திருவுளம் கொண்டார். பின் வழக்கம் போல சித்தமூர்த்தி உரு கொண்டு இறைவன் வெண்ணிற அணிந்த மேனியுடன் யோகம் பட்டம் கட்டிய இடுப்பும் காவி உடையும் செஞ்சடையும் கொண்டு திகழ்ந்தார்.
தினந்தோறும் பொன்னையாள் வீட்டுக்கு சென்றிடும் சிவனடியார்களோடு சேர்ந்து தானும் உண்டு சென்று வரலானார். ஆனால் அவள் பனை படைத்திடும் உணவினை உட்கொள்ளாது வீட்டின் ஒரு புறத்தே சித்தமூர்த்தி ஒதுங்கியிருப்பார். பொன்னையாளின் வீட்டில் எழுந்தருளிய சிவனடியார்கள் அனைவரும் படைத்த அறுசுவை உணவை உட்கொண்டிருக்கும் போது ஒரு சிவனடியார் மட்டும் உணவருந்தாமல் ஒரு புறத்தே இருப்பதை பணிப்பெண்டீர் கண்டீர் கண்டனர். அப்போது அப்பெண்டீர் சித்தமூர்த்தியிடம், சுவாமி, தாங்கள் உள்ளே எழுந்தருள வேண்டும் என்று பணிந்து வேண்டினர். அது கேட்ட சித்தமூர்த்தி அப்பணிப்பெண்டீரிடம், நல்லது, உங்கள் தலைவி பொன்னையாளை வரச் சொல்லுங்கள், இவ்விடத்தே வரச் சொல்லுங்கள் என்று பணித்தார். பணிப்பெண்டீர் வீட்டினுள் சென்று தன் தலைவி பொன்னையாளிடம், அம்மா, நம் வீட்டிற்கு வந்த சிவனடியார் அனைவரும் அமுது செய்தனர். ஆனால் ஒரு மெய்யடியார் மட்டும் அரிய குணம் கொண்டவராய் மலர்ந்த முகத்தோடு விளங்குகின்றார். அவர் உங்களை தங்களிடத்தே அழைத்து வருமாறு பணித்தார். தன்னிடத்தே அழைத்து வருமாறு பணித்தார். பணிப்பெண்டீர் உரைத்ததை கேட்ட பெண்ணையாள் சிவனடியார் இடத்திற்கே வந்து, தேவீர், வரவு நல்வரவாக என்று கூறி அவருக்கு தான் செய்ய வேண்டிய உபசாரங்கள் அனைத்தையும் செய்தாள். பின் சித்தர் பெருமானுக்கு தன்னால் முடிந்த எதையும் செய்ய சித்தமாயிருந்த பொன்னையாளை கண்டு சித்தமூர்த்தி தமக்குள் நகைத்து கொண்டார். பின் பெண்ணே, உன் மெலிவுக்கு காரணம் யாதோ என்று வினவினார். அதற்கு சுவாமி, யாதொரு துன்பமும் எனக்கு கிடையாது. ஆனால் ஸ்ரீ புவனநாதரின் திருவுருவை பிரதிஷ்டை செய்திட எண்ணம் கொண்டேன். எனக்கு கிடைக்கும் பொருள்கள் யாவும் சிவனையடியாருக்கு அமுது படைப்பதிலே செலவழிந்து விடுகிறது. ஏதும் மிஞ்சிடாமையில் என்னால் அவரது திருவுருவை பிரதிஷ்டை செய்திட முடியாமல் உள்ளது. நான் என்ன செய்வது என்று தன் உள்ள கிடக்கை பொன்னையாள் சித்தர் பெருமானிடம் கூறினாள். உடனே சித்தர் பெருமான், பெண்ணே, தர்மம் ஒன்றே நிலையானது. அதிலும் சிவ தர்மம் மிகவும் சிறந்ததாகும். அதன் காரணமாகவே சிவனடியாருக்கு அமுது படைப்பதே மிக சிறந்த தர்மம் என எண்ணி இத்திருப்பணியை செய்து வருகிறாய். இம்மைக்கும் அருமைக்கும் நீ நன்மைதனை கண்டாய். நீ வினவியபடியே உனது பெயர் விளங்கிட ஸ்வர்ணமூர்த்தி ஒன்று பிரதிஷ்டை செய்யும் உன் உயரிய எண்ணம் சித்தியாகும். இதில் ஐயம் கொள்ள வேண்டாம். எனவே உன் வீட்டில் உள்ள இரும்பு, செம்பு, ஈயம், பித்தளை போன்றவற்றாலான பாத்திரங்கள் அனைத்தையும் இங்கே கொண்டு வா என்று கூறியருளினார். சித்தமூர்த்தியின் கூற்றினை கேட்ட பொன்னடியாளும் தன் பணிப்பெண்ணீரோடு சேர்ந்து வீட்டிலிருந்த அனைத்து பாத்திரங்களையும் சித்தர் முன்பாக கொணர்ந்து வைத்தனர். தன் முன்பாக வைத்த பாத்திரங்களின் மீது சித்தமூர்த்தி வெந்நீரினை தெளித்தார்.
பின் பொன்னையாளிடம், மகளே, இன்றைய ரா பொழுது முழுவதும் இப்பாத்திரங்கள் அனைத்தும் நெருப்பில் புடமிடப்பட்டிருக்கட்டும். நாளை காலை வேளையில் இப்பாத்திரங்கள் அனைத்தும் பொன் பாத்திரங்கள் ஆகியிருக்கும். அவற்றை கொண்டு நீ உன் புவனநாதரின் திருவுருவை உன் எண்ணப்படியே பொன்னால் அமைத்திடலாம் என்றுரைத்து மறைந்தருளினார். சித்தர் பெருமான் மறைந்தருளியதும் வந்த வந்தொரு அன்றொரு நாள் சிவ கைங்கரியம் செய்ய பாண்டியனுக்கு உலாவக்கிழி அளித்திட்ட இறைவன் சோமசுந்தர பெருமானே என்பதை பொன்னையாள் உணர்ந்து மனம் தெளிந்தாள். பின் பெருமகிழ்வு கொண்டவளாய் இறைவனின் திருவருளை எண்ணியவாறு சித்தர் பெருமானால் வெந்நீர் தெளித்த பாத்திரங்கள் அனைத்தையும் நெருப்பில் இட்டு புடமிட்டாள் பொன்னையாள். புடமிடப்பட்ட உலோகங்கள் தங்களது களிம்பும் மாசும் இயல்புகளும் நீங்க பெற்று பசும் பொன்னாய் திகழ்ந்தன. அப்பொன் அனைத்தையும் எடுத்து இறைவன் புவனநாதரின் திருவினை தான் எண்ணியவாறு பொன்னையாள் சமைத்திட்டாள். நல்லதொரு சுபதினத்தில் எம்பெருமானின் பொன் திருமேனியை பிரதிஷ்டை செய்து தேர் திருவிழா போன்றவற்றை வெகு விமர்சையாக நடத்தி முடித்தாள் சிவபக்தியான பொன்னையாள். நாள்தோறும் பொன்மேனியராக திகழ்ந்த புவனநாத பெருமானை பொன்னையாள் அகமும் முகமும் மகிழ தரிசித்து பேரானந்தம் பெற்றார். நாட்கள் கழிந்தன. இறைவனின் பேரருளால் பொன்னையாள் வீடு பேரினை அடைந்து இறைவனுடன் ஐக்கியமானாள். புவனநாதர் பெருமானும் காலத்திற்கேற்ப தன் பெண் பொன் திருமேனி மறைத்து இயல்பான கோலம் கொண்டு உலகினை காத்தருளினார். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.